To my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Naachiyars வந்திருக்கோம். ஸோ Naachiyars வந்தோடனே நம்மளை welcome பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய இந்த பொம்மை கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உள்ளே நிறைய பொம்மைகள் இருக்குங்க. நிறைய எல்லா பொம்மையும் இன்றைக்கி நம்ம கவர் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஸ்னேகா பனாரசி டிஷ்யூ சாரின்னு சொல்கிறாங்க. 1140 ரூபாய்க்கு அழகான கோல்டன் பேஸில் வித் உங்களுக்கு வந்து ரெட் பார்டரில் ஒரு மாதிரி ஆரஞ்சிஷ் ரெட்டில் தான் அந்த பார்டர் கொடுத்துருக்காங்க. டிஷ்யூ நம்ம வந்து டிரான்ஸ்பரண்டாக இருக்கான்னு நான் சிங்கிள் ப்ளீட் வச்சு பார்த்தேன். சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லைங்க. ஸோ கோல்டன் காம்பினேஷனில் ஒரு சாரீ எடுக்கணும்னா கண்டிப்பாக அந்த சாரீ எடுக்கலாம். இந்த பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ரெட்டில் வந்து உங்களுக்கு அழகான ஒரு ப்ளவுஸ் வந்து ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ப்ளவுஸோட ஒர்க் பாருங்கள். ஸோ ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க ப்ளவுஸோட ஒர்க்கும். 1140 ரூபாய்க்கு ரொம்பவே அழகான ஒரு சாரீ கலெக்ஷன் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ ஃபங்க்ஷன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான சாரீ நம்ம வந்து தாராளமாக உடுத்தலாங்க. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு கோல்டு பேஸ் வந்துடுது. டபுள் சைடு பார்டர் வந்து ரெட்டில் கொடுத்துருக்காங்க. அடுத்த சாரீ பார்ப்போம். இது டோலா சில்க். டோலா சில்கை பொறுத்த வரைக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். பார்டருக்கு மேட்ச் ஆன மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸ் ரொம்ப அழகாக மேட்சப் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ இது வந்து வெந்தய கலரில் உங்களுக்கு சாரீ ஃபுல்லாமே பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. வித் அழகான ஒரு ப்ரௌன் ஒரு சிமெண்ட் கலர்னு சொல்லலாம் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. கலர் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பர்பாக இருக்குது. இதில் ஃபுல்லாக உங்களுக்கு உருவம் வருது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி டான்ஸிங் ஒரு ரெண்டு பேர் டான்ஸ் ஆடுற மாதிரியான இமேஜஸ் கொடுத்துருக்காங்க. பாட்டோட இமேஜஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே நல்லா சாஃப்டான ஒரு ஸ்டஃப் ஃப்ளோட்டிங் விட்டு கூட நம்ம வியர் பண்ணலாம். 570 ரூபா இருக்கக்கூடிய டோலா சில்க் கலெக்ஷன் ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்த சாரீ மார்ஷ்மெலோ சாரீ. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டான டெக்ஸ்சர் பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்லா திக்காக இருக்குது. சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இருக்காது. மார்ஷ்மெலோ சாரீ. இந்த சாரீ 705 ரூபா இருக்கக்கூடிய சாரீ. பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க ரெட்லேயே. 705 ரூபா இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன் தான் இது. சாரியோட ஓவரால் வியூ உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக இருக்குங்க. ஃப்ளோட்டிங்கில் விட்டு வியர் பண்ணலாம். அடுத்து டோலாலே க்ரஷ் கலெக்ஷன். ஸோ டோலாலே வந்து இந்த பாருங்கள், க்ரஷ் ஆன மாதிரி ஒரு லுக் இருக்குல்ல, க்ரஷ் கலெக்ஷன் 605 ரூபா. ஸோ இதில் பிங்க்ல அங்கங்கே ஃப்ளாரல் டிசைன் வரனால பிங்க் ப்ளவுஸ் வந்து மேட்சப் பண்ணியிருக்காங்க. 605க்கு இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ. ஸோ அழகான ஒரு லைட் பேஸ் கலரில் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். பனாரசி டிஷ்யூ கோல்டு சாரீ 775 ரூபா இருக்கக்கூடிய saree. Banarasi tissue gold. So tissue நம்ம வந்து கண்டிப்பாக டிரான்ஸ்பரன்சி இருக்கும். பாருங்கள், டிரான்ஸ்பரன்சி இருக்குது. பட் வந்து அந்த டிரான்ஸ்பரன்சி தெரியாத மாதிரி நம்ம ப்ளீட்ஸ் எடுத்து இந்த மாதிரி வியர் பண்ணிக்கலாம். இதுக்கு க்ரீனில் உங்களுக்கு அங்கங்கே நிறையா க்ரீனில் வந்து லீஃப் டிசைன் வரனால க்ரீன் ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பீட்ஸ் ஒர்க் வச்ச மாதிரி ப்ளவுஸ் பாருங்கள்.
ஸோ 775 ருபீஸ்க்கு ரொம்பவே அழகாக இருக்குது. சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். ஸோ எல்லா சாரீஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பொம்மை. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா சாரீ அப்படின்னாலே அழகு தாங்க. நம்ம பெண்கள் கட்டணும் அப்படின்னாலே ரொம்ப பேரழகாக தான் இருப்போம். பட் வந்து அதுலேயும் இந்த புது ட்ரெண்டில் என்ன இருக்குது அப்படின்றப்ப பார்த்து கெட்டுறதுலேயே வந்து ஒரு தனி நமக்கு ஒரு சந்தோஷம், திருப்தி தான். ஸோ அந்த மாதிரி புது வெரைட்டிஸாக என்ன வந்திருக்கு அப்படின்றத இந்த மாதிரி டிஸ்பிளே பண்ணி உங்களுக்கு ஸ்பெஷலாக காட்டுறாங்க. ஸோ இங்கே மட்டும் உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் இல்லை, உள்ளேயும் வந்து பொம்மை கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதையும் நம்ம போய் பார்க்கலாம். ஸோ இது வந்து பாருங்கள், நார்மல் பூனம் சாரியே எப்படி அழகாக வந்து ஒரு வியோ பண்ணியிருக்காங்கன்னு. இது வந்து நார்மல் கார்டன் ஷிஃபான் சாரீங்க. 415 ரூபா இருக்கக்கூடிய சாரீ. ரெடிமேட் ப்ளவுஸ் உங்களுக்கு மேட்சப் பண்ணியிருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள், கோல்டு விஸ்காஸ் சாரீ, 870 ரூபா இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ நான் கீழேருந்து உங்களுக்கு ஃபுல் லுக் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இன்னுமே பொம்மை கலெக்ஷன் இருக்குங்க. ஹெவி டோலா சாரீ. நம்ம வந்து டோலா சில்க்லேயே நிறையா பார்த்தோம். இது ஹெவி டோலா சாரின்னு சொல்கிறாங்க. நல்லா உங்களுக்கு ஸ்டிஃபாக இருக்குது. பார்டர் வந்து 1090 ரூபா இருக்கக்கூடிய ஒரு சாரீ. சூப்பராக இருக்குல்ல? பார்டர் கலரில் கிரேல வந்து ரெடிமேட் ப்ளவுஸ் ஸ்லீவ்லெஸில் மேட்சப் பண்ணியிருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ இதுதான். இன்னொரு பொம்மை கலெக்ஷன் உள்ளே இருக்குங்க, அதையும் நம்ம போய் பார்த்துருவோம் வாங்க. இது கிறிஸ்மஸ் கலெக்ஷன்ஸ்க்கு நிறையா கிறிஸ்மஸ் சாரீஸ், ஒயிட் சாரீஸ்லாம் இருக்குது பாருங்கள். ஸோ அடுத்து வந்து ஷிஃபான் சாரீ, லைட் ஷேட் பேஸில் வித் சில்வரில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியும் ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக வந்திருக்கக்கூடிய ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம் நம்ம மதுரை நாச்சியார்ஸில். ஸோ இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.